உங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு தகப்பனாக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை மிக்கவராக இருக்கிறார். இந்த உலகத்தையே படைத்தவராக இருக்கிறார். ஆமென். ஆமாம், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன குறை வந்துடும்? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்காங்க, நீங்கள் எந்த சூழ்நிலையில் என்ன நடந்து சோர்ந்து போனாலும் ஒன்று தெரிஞ்சுக்கிடணும். ஆமென். ஆமாம், தேவன் என் மேல் அன்பாக இல்லையோ அப்படிங்கிற டவுட்டே வரக்கூடாது. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ். தேவன் எப்பொழுதும் என் மீது அன்பாகவே இருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, எப்படி சொல்லுங்க, எப்படி அன்பாகவே இருக்கிறார்? ஏன் நீங்கள் தப்பு செஞ்சால் பாவம் செஞ்சால் அவங்க மேலே அன்பாகவே இருப்பாரா? அன்பாகவே இருக்கிறார் அப்படின்னு இருக்கு இல்லையா? தப்பு செஞ்சால் பாவம் செஞ்சால் தேவனுக்கு பிரியமில்லாத செயல் செஞ்சால் அப்போவும் அன்பாக தான் இருப்பாரா? அது என்ன கணக்குன்னா, ஆமாம். சரி, உங்கள்கிட்ட கேட்குறேன், உங்கள் பிள்ளை தப்பு பண்ணுது, தப்பு பண்ணுற பிள்ளைய எத்தனை பேர் அப்படியே தலை மொழிகிறீங்க? ஒன்று ரெண்டு கல் நெஞ்சம் படித்த அம்மா அப்பா அம்மா இருக்காய், அவங்களுக்கு புரியாது, அவங்க அப்படித்தான். எத்தனை பேர் தலை மொழிகிறீங்க? கிடையாது. என்ன பண்ணுவீங்க? அந்த பிள்ளை நீங்கள் அடித்தாலும் திட்டினாலும் கண்டித்தாலும் என்ன பண்ணுவீங்க? எதுக்காக பண்ணுறீங்கன்னா, அந்த பிள்ளை நல்லா இருக்கணுங்காக தான் பண்ணுறீங்க. புரியுதா? அந்த பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் இதை செய்கிறீங்க. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, செய்ய மாட்டோம், இருந்தாலும் சொல்கிறேன், இது வரைக்கும் செஞ்சதை சொல்கிறேன். பிள்ளை நல்லா இருக்கணும், அந்த பிரச்சனை, அந்த அந்த மாதிரி தப்புகள், அந்த மாதிரி தவறுகளெல்லாம் ஜெயிச்சு வரணும், இயலாமையெல்லாம் ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் சொல்லுவீங்க, செய்வீங்க. அதுக்கு பேர் என்ன பேர்? கோவமா? அதுக்கு பேர் கோவமா? அதுக்கு பேர் என்னது? ஆக்ரோஷமா? வேற என்ன சொல்றதுக்கு? அதுக்கு பேர் அன்பு. எதிரே புரியுது? பிள்ளைகள் மீது நீங்கள் வைத்த அன்பு கடிந்து கொள்ளுதலாய் மாறுகிறது. பிள்ளைகள் மீது நீங்கள் வைத்த பாசம், என் பிள்ளை கெட்டு போயிடக்கூடாது, நல்லா இருக்கணுமேங்கிற அந்த அந்த அன்பும் அந்த பாசமும் தான் என்னது, அதனுடைய வெளிப்பாடு. சில சமயம் அப்படி கோபம் மாதிரி தெரியும், ஆக்ரோஷமாக தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னா அன்பு. எத்தனை புரியுது? அதை தான் சொல்கிறேன். தேவன் சில நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் வராமல் இருக்கிறதும், சில நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கிறதும் என்னென்னா, உங்கள் மேலே எப்போவுமே அன்பாக தான் இருக்கிறார். ஆமாம், சில அனுபவங்களுக்குள்ள சில பாடங்களை உங்களுக்கு சில காரியத்தை கற்றுக் கொடுத்து, வேதம் சொல்லுது இல்லையா, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், கர்த்தருடைய வசனம் யோசேப்பை புடமிட்டது, ஒரு நாள் பொன்னாக விளங்கினான். ஆமென். அப்படிதான் ஏசப்பா உங்களை உருவாக்குறார். ஆமென். Thank you daddy. உங்கள் சரீரத்தில் வியாதி இருக்கவே கூடாது, நீங்கள் தரித்திரராக இருக்கவே கூடாது, குடும்பத்தில் பிரிவினை இருக்கவே கூடாது. ஆமென். அதையே மீறி இருக்குதா? ஆமாம். சரி, கர்த்தர் இதிலிருந்து சில காரியங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்து இதிலிருந்து கண்டிப்பாக உங்களை தூக்கி எடுத்துருவார். இந்த ஸ்ட்ராங்கான நம்பிக்கையோடு இருக்கணும், கண்டிப்பாக தூக்கிடுவார். ஆமாம், இது வந்து சாதாரண ப்ரீச் இல்லை, இது வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச், மோட்டிவேஷனல் கிடையாது. இது ஆவிக்குரிய வார்த்தை, உங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கக்கூடிய வார்த்தை. நீங்கள் மற்றவங்ககிட்ட ஆலோசனை ஆறுதலையும் கேட்டால் அது உங்களுக்கு கொஞ்ச நேரம் அமைதியை தரும். ஆனால் நீங்கள் இங்கே கேட்குற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வேலை செய்யும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ளே வந்து உங்கள் ஹார்ட்டை ஹீல் பண்ணும், உங்கள் இருதயத்தை பலப்படுத்தும், இருதயத்தை சுகப்படுத்தும், தைரியப்படுத்தும். அதோடு கூட சேர்ந்து உங்கள் இருதயம் நிரந்தரமாய் சுகமாய் இருப்பதற்கான ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். கையை தட்டி விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென், ஆமென், ஆமென். Thank you daddy. ஹalleluya. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். விசுவாசத்தோட வாஞ்சையோட உணர்வோட கேட்குறவங்களுக்கு இது வேலை செய்யுன்றேன். ஆமென், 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 ஆமென். ஏன்னா நான் பேசுறது தேவனுடைய வார்த்தை. Thank you daddy. உலகத்துக்கு இது பைத்தியமாக தெரியும். நம்ம பிரசங்கிக்கிறது, நம்ம பிரசங்கத்தை கேட்கறதெல்லாம் உலகத்தாருக்கு பைத்தியமாக தெரியும். ரட்சிக்கப்படுகிற உங்களுக்கு அது தேவ பலனாக இருக்கும். ஆமென். நான் அதை விசுவாசிக்கிறேன்.